அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அக்னி நட்சத்திர முதல் நாள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஒன்று சனிக்கிழமை அன்று அற்புதமான இன்னொரு அருமையான விசேஷம் இருக்கு. ஏகாதசி திதி. சனிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி திதி அவ்வளவு அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு திதி. நான் சொல்லக்கூடிய இந்த எளிய சூட்சமத்தை செய்பவர்கள் வீட்டில் சகல நன்மைகளும் சகல செல்வங்களும் பெருமாளின் கருணையால் ஏற்படும். முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்க வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயம் சென்று சுவாமியை தரிசனம் செய்து அங்கே இருக்கக்கூடிய துளசி தீர்த்தம் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்க. அந்த துளசி தீர்த்தத்தை உங்க வீடு முழுவதும் தெளித்து விட்டால் போதுமானது. சகல செல்வங்களும் உங்கள் வீட்டை தேடி ஓடி வரும். சுவாமி, எங்களால் பெருமாள் ஆலயம் போக முடியல, நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க அன்று சுத்தமான தண்ணீர் கொஞ்சம் எடுத்து அதில் துளசி இலைகளை போட்டு உங்க வீட்டில் பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் படம், லக்ஷ்மி தேவி படம் இருந்தால் லக்ஷ்மி தேவி படம், அல்லது சாலகிராம் பெருமாள் சிலை, லக்ஷ்மி தேவி சிலை அதற்கு முன்பாக வையுங்கள். இந்த பெருமாள் படமோ சிலையோ இல்லைனாலும் பரவாயில்ல, தீபமேற்றி அதற்கு முன்பாக அந்த தீர்த்தத்தை வச்சிருங்க. சுமார் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அந்த தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். ரெண்டு சூட்சமம் சொல்லியிருக்கேன். இரண்டையுமே செய்ய முடிஞ்சா அற்புதம், அல்லது இரண்டில் ஏதேனும் ஒன்று செய்தால் கூட அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். சனிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி நன்னாள் அற்புதமான ஒரு சூட்சமம் செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, அக்னி நட்சத்திரத்தை முன்னிட்டு நாம் இன்று ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். அக்னி நட்சத்திரம் ஒவ்வொரு நாளும் சூரிய தேவனின் பரிபூர்ணமான அருளை பெற ஒரு எளிய சூட்சமம், தினமும் காலையில சூரிய வழிபாடு செய்யும் பொழுது எளிய சூட்சமம் சொல்லித்தர போறேன். எல்லா விதமான சகல நன்மைகளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க சூரிய பகவானின் அருள் கண்டிப்பாக தேவை. இந்த அக்னி நட்சத்திர வாட்ஸ்அப் குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். அட்சய திருதியை அட்சய சொர்ண லட்சுமி தூபத்திற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளி நாணயத்துடன் பூஜை செய்து உங்கள் குடும்பத்திற்காக வழங்கப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.